வணக்கம். தெய்வீக தேசத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிவபுராணம் என்றால் என்ன? பார்ப்போம் வாருங்கள். சிவபுராணம் என்பது பொ. உ. ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் வாழ்ந்த மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் என்னும் சைவத் தமிழ் நூலின் ஒரு பகுதி ஆகும். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று போற்றப்படுகிறது. சிறப்புப் பெற்ற இந்நூலின் முதற் பகுதியாகச் சிவபுராணம் அமைந்துள்ளது. தொண்ணூற்றைந்து அடிகளைக் கொண்டு இன்னிசைக் கலிவெண்பா பாடல் வடிவில் அமைந்துள்ள இது சைவர்களின் முதன்மைக் கடவுளான சிவபெருமானின் தோற்றத்தையும் இயல்புகளையும் விவரித்து போற்றுகிறது. அத்துடன் உயிர்கள் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளையும் சைவசித்தாந்த தத்துவ நோக்கில் எடுத்துக்கூறுகின்றது. மிகவும் எளிய தமிழில் எழுதப்பட்டிருக்கும் இப்பாடலின் பெரும்பாலான பகுதிகள் ஆயிரத்து நூறு ஆண்டுகள் கழிந்துவிட்டபின் தற்காலத்திலும் இலகுவாகப் புரிந்து கொள்ளக் கூடியவையாக உள்ளன. அடுத்த பதிவில் பார்ப்போம்.